இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்பதற்கு முன் இக்காணொலி உங்களுக்கு பிடித்தால் நீங்கள் செய்ய வேண்டியது லைக், கருத்து சொல்ல விருப்பம் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது கமெண்ட் பண்ணுங்க. இந்த வசனம் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஐக்கியம் வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி. சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்றால் சப்போர்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளிலே நாம் கேட்பதற்கு முன் நம்மை நாமே சீர்தூக்கி பார்ப்போம். நம்மை நாமே நீதிமான்களாக பரிசுத்தம் உள்ளவர்களாக ஜீவிப்பதற்கு நம்மை நாமே வாஞ்சிப்போம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. பரிசுத்தவான்களாக, உண்மை உள்ளவர்களாக, நீதியை தரித்தவர்களாக, எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமாய் ஜீவிக்கக்கூடியவர்களாய் நாம் காணப்படும் பொழுது கர்த்தருடைய பார்வையிலே நாம் நீதிமான்களாக காணப்படுகிறோம். ஒருவன் பரிசுத்தமாயிருந்தால் அவன் பரிசுத்த வாழ்க்கையிலே அவன் பயணிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கக்கூடியவர்களாயிருந்தால் அனுதினமும் கர்த்தருடைய வார்த்தையிலே அவன் நிலைத்திருக்கப்பட வேண்டும். அது கர்த்தருடைய பார்வையிலே நாம் எப்பொழுதும் நீதிமான்களாகப்படுகிறோம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் நோக்கமாக இருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுவதற்கு திறந்திருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது சொன்னால், நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற வேளையிலே கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு நமக்கு அவர் பதில் கொடுக்க சித்தமாக இருக்கிறார். இந்த மாதம் கடைசி நாட்களை நாம் கடந்து வந்து கொண்டு இருக்கிறோம். புதிய ஆண்டுக்காக காத்திருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், என் சமூகத்தில் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு என்னை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு நான் செவி சாய்க்கக்கூடியவராக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாளிலே என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தரை நோக்கி பார். கர்த்தர் உங்கள் நோக்கத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்கள் திட்டத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய வேதனையையும் கஷ்டத்தை அறிந்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாக இருக்கிறது. நாம் ஒரு நாள் இந்த உலகத்திற்குரிய காரியத்தில் நாம் வாழ்ந்திருந்தாலும் கர்த்தருடைய கண்கள் நம்மீது நோக்கமாக இருக்கிறது. அவர் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார், கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். எல்லாவற்றுக்கும் கர்த்தர் இந்த வசனத்தின்படியே உங்களை எல்லாவற்றிலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.